அம்பத்தூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் போலி ஆவண பத்திரப்பதிவுக்கு அதிகாரிகள் துணை போகக்கூடாது என பாதிக்கப்பட்டோர் அரசுக்கு கோரிக்கை. ஆவடி அருகே திருமுல்லைவாயல் கிராமத்தில் போலி ஆவணம் தயார் செய்து நில விற்பனை செய்து கொண்டிருப்பதை தடுக்கும் வகையில் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் புஷ்பா என்பவர் புகார் மனு அளித்தார். கடந்த 1/10/2021 உடன் பிறந்த அண்ணன் நடராஜன் அம்மாவின் பெயரில் உள்ள திருமுல்லைவாயல் கிராமத்தில் 2 ஏக்கர் 96 சென்ட் சொத்துக்களை அண்ணன் நடராஜன், அவரது மகன் ராஜாராம், அவரது மருமகள் வெங்கட்டம்மாள் அவர்களின் பெயரில் போலியாக பத்திரம் தயார் செய்து பெயர் மாற்றம் செய்து விற்பனையில் ஈடுபட்டார். இதனை அறிந்து நடராஜனின் தங்கை புஷ்பா ஆவடி டேங்க் ஃபேக்டரி காவல் நிலையத்தில் புகார் அளித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் 48 சென்ட் இடத்தை 2 நபர்களுக்கு விற்பனை செய்து போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்ததை அறிந்து பூந்தமல்லி கூடுதல் அமர்வு நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் பத்திரப்பதிவு அலுவலக அதிகாரிகள் உறுதுணையாக செயல்பட்டு போலி ஆவணங்களை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்வதை தடுக்கும் வகையில் 2 முறை புகார் மனு அளித்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் அலைக்கழித்து வருவதை தெரிந்து இன்று புஷ்பா குடும்பத்தார் அனைவரும் இணைந்து பத்திரப்பதிவு அலுவலகத்தில் முறைப்படி ஆன்லைன் மூலம் பணம் கட்டி நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்கும் ஆவணம் அனைத்தையும் புகார் மனுவாக அளித்தனர். மேலும் காவல் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் வழக்கு இருக்கும் பொழுது பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்பதையும் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் அம்பத்தூர் பத்திரப்பதிவு பதிவாளர் போலி பத்திரம் பதிவு செய்பவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதை அரசு கருத்தில் கொண்டு நேரில் ஆய்வு செய்து இதுபோல் போலி ஆவணங்களை பதிவு செய்யும் அதிகாரிகளை கண்டறிந்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர்.
புஷ்பா, என் பேர் வந்து புஷ்பாப்பா.
பேசு.
எங்கள் அண்ணன் என்னை ஏமாற்றிட்டான். ஒரு ஏக்கரா கோயில் பதாகை அசோக் நகர் எங்கள் இடம், என்னை ஏமாற்றிட்டான். ஒரு ஏக்கரா கொடுக்குறேன் கொடுக்குறேன்ட்டு கொடுக்கவே இல்லை சார். எனக்கு 3 ஏக்கரா, எனக்கு அதில் ஒரு ஏக்கரா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுதான் சார் உண்மை.
நாங்கள் கோயில் பதாகை கிராமத்தில் வசிக்கிறோம். எங்களுக்கு அங்கே 3 ஏக்கரா சொந்த நிலம் இருக்குது. அது வந்து எங்கள் பாட்டிக்கு சொந்தமான இடம். போலி டாக்குமெண்ட்டு எங்கள் தாய்மாமன் ரெடி பண்ணி அதை வந்து விற்றுன்னு ஏற்கனவே விற்றுட்டார். போலி டாக்குமெண்ட்டு ரெடி பண்ணி அதிகாரிங்களுக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். பூந்தமல்லி கோர்ட்டிலும் கேஸ் நிலுவையில் இருக்குது. இருந்தும் அது மீறி எங்களுக்கு தெரியாமல் விற்று விற்று பணமாக்கின்னு இருக்கிறாங்க. அதிகாரிங்களும் அவங்களுக்கு உடந்தையாக இருக்கிறாங்க. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு எங்களுக்கு சேர வேண்டியதை எங்களுக்கு தாழ்மையுடன் வாங்கி தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் பரிமளா. நாங்கள் கோயில் பதாகை கிராமத்தில் இருக்கிறோம்.